அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்பதாக சொல்ல முடியாது. காரணம், அந்த அளவுக்கு இலங்கையுடைய அந்த மழை மற்றும் வெள்ளத்தினுடைய தாக்கம் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. நிலமெது, நீரது, கடல் என்பது எதென்பதாக பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாமே எங்கு பார்த்தாலும் மிகவும் அதிகமான வெள்ளம் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. மக்கள் சொல்லனா கடும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் இலங்கையில் வந்து அடுத்து வரக்கூடிய 12 மணித்தியாலங்கள் மிகவும் மோசமானதாக இருக்கும் என்பதாக வந்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தால் வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக தயவு செய்து உங்களுடைய இல்லங்களிலேயே மிகவும் பாதுகாப்பாக இருக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய இருப்பிடங்களை விட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் இப்பொழுது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முப்படையினரும் பாதுகாப்பு பணியிலும் மீட்பு பணியிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் மாலை நேரத்தில் வந்து அம்பாறையில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு கோர ஒரு அசம்பாவிதம் என்று சொன்னால், மதரசாவிற்கு சென்று வீடு திரும்பையில் 6 பேர் வந்து அந்த உளவு இயந்திரத்தில் அனர்த்தத்துக்கு உள்ளாகியிருந்தார்கள். 6 பேரில் இப்பொழுது 4 பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 2 பேருடைய சடலங்கள் இதுவரையில் என்ன ஆனது என்பதாக தெரியவில்லை. அவ்வளவாக மிகவும் மோசமான ஒரு நிலைமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இலங்கையுடைய அனைத்து பிரதேசங்களையும் இப்பொழுது மழை வெள்ளம் பாய்த்து கொண்டிருக்கின்றது. நுவரெலியாவில் பார்த்தீங்கன்னா சிறுவருடைய பூங்கா மிகவும் மோசமாக பாதிப்படைந்து அந்த அளவுக்கு வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. இதுதான் இலங்கையில மிக மோசமான நிலைமையினுடைய ஒரு சுருக்கமான விஷயமாக காணப்படுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா தான் சில காணொலிகளை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த காணொலிகளில் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது மனப்பதப்பதைப்பு, பயம், பதற்றம், அதே நேரத்தில் ஏதாவது உங்களுடைய எண்ணங்கள் வந்து குளறுமாக இருந்தால், மாறுமாக இருந்தால் தயவு செய்து அடுத்து வரக்கூடிய அந்த காணொலிகளை வந்து பார்க்காங்க. அதற்காகத்தான் இப்படியான ஒரு விளக்கத்தை ஆரம்பத்திலே தந்துவிட்டு அந்த காணொலிக்குள்ளே போகலான்னு சொல்லி யோசிக்கிறேன். ஏன்னா அவ்வளவுக்கும் மனதை பதப்பதைக்கக்கூடிய பல சம்பவங்கள் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றன. கல்முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியசாலையில் வந்து 5 பேரை வெட்டி விட்டு திருடி கொண்டு ஓடின ஒரு திருடன் வந்து தப்பித்து ஓடியிருக்கின்றார். அந்த சம்பவத்தை பார்க்கவே முடியல. 2 பெண்களும் ஒரு ஆண் ஒரு குழந்தை போராடுகின்றார்கள் அவருடைய அந்த கோரப்பிடியிலிருந்து விடுபடுவதற்காக. ஆனாலும் முடியவில்லை. நிறைய பேரை வந்து காயப்படுத்தி விட்டு அவன் ஓடிவிட்டான். எனவே 5 பேர் இப்பொழுது வந்து கல்முனை வைத்தியசாலையில் வந்து மிகவும் பாரதூரமான நிலைமை வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதை எப்படி சொல்றது, என்ன சொல்லுன்னு தெரியல. நாட்டில் எங்கே பார்த்தாலும் அதிகமான பிரச்சனை காணப்படக்கூடிய இந்த சூழ்நிலை இப்படியான திருட்டுச் சம்பவங்களும் திருடர்களும் தங்களுடைய கைவரிசைகளை வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து மக்களை மிக மிக அவதானமாக இருங்க. சரி வாங்க, இப்போ அந்த காணொலிகளை நாங்கள் பார்க்கலாம். தயவு செய்து மனம் இலகுவானவர்கள், இலகுவான மனம் படைத்தவர்கள் இந்த காணொலிகளை பார்க்க வேண்டாம்.
ஒரு அடி தலையில நல்ல பிளமா உளுந்தானே இருக்குது. உனக்கு அடிச்ச உனக்கு விளங்கிட்டு என்ன மாதிரி அடி உளுந்துருக்கு.
இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த காட்சியானது கல்முனையில் ஒரு வீடொன்றில் ஒரு சிசிடிவியில் பதிவான காட்சிகள்.
இங்க பாருங்க.
இந்த காட்சியில ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து பொருட்களை திருடி கொண்டு வெளியில வந்து ஓடுகின்றான். அந்த சந்தர்ப்பத்தில் வீட்டில் இருந்த ஒரு ஆண், 2 பெண்கள், ஒரு குழந்தை அந்த திருடனிலிருந்து பொருட்களை மீட்கிறதுக்காகவும் அவனை பிடிப்பதற்காகவும் மிகவும் பிரயத்தனப்படுகின்றார்கள். தன்னிடம் இருந்த ஆயுதத்தின் மூலமாக அந்த திருடன் வீட்டில் உள்ளவர்களை வந்து தாக்குகின்றான். அதற்கு பிறகு அந்த பெண்களும் தங்களுடைய பொருட்களை மீட்பதற்காக அந்த திருடனோடு மிகவும் உயிராபத்து மிக்க ஒரு உயிர் போராட்டத்தில் வந்து ஈடுபடுறாங்க. எனவே இதனுடைய முடிவாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டைச் சேர்ந்த ஐவருக்கு கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காயத்தினை தொடர்ந்து 5 பேரும் இப்போது கல்முனை வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த திருடன் தப்பித்து ஓடிவிட்டதாகத்தான் இந்த காணொலி மூலமாக தெரியக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கலாம், கதவினுடைய அருகில் சென்று கதவை திறந்து இப்பொழுது ஓடிவிட்டார். அடுத்த காணொலி பார்க்கலாம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தான், மதரசா பாடசாலைக்கு சென்ற 8 பேரில் 6 காணாமல் போயிருந்தார்கள். அவர்களில் 4 பேர் மரணித்திருக்கின்றார்கள். இருவருடைய உடலங்கள் இன்று வரை இப்பொழுது இந்த காணொலி பதிவு செய்யக்கூடிய இந்த நேரம் வரையில் மீட்கப்படவில்லை. எனவே அந்த உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளான பகுதியை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. எனவே கிழக்கு மாகாணத்தை மிகவும் சோகத்தில் ஆழ்த்திய ஒரு விடயமாக, சம்பவமாக இது வந்து மாறி இருக்கின்றது. எனவே அந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகளை இழந்தவர்களுடைய மனம் எந்த அளவுக்கு பதை பதைக்கும் அப்படின்றத நான் சொல்லி அறிய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உளவு இயந்திரத்தை பொறுத்தவரையில் ஒரு சாரதி, சாரதியுடைய 2 நண்பர்கள், 3 மாணவர்கள் தான் பயணித்திருக்கின்றார்கள். எனவே இவர்களில் 6 பேரில் இப்பொழுது 4 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளானது. எனவே வந்து பாருங்க, இந்த நீர்ல எந்த அளவுக்கு மூழ்கி போய் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாகத்தான் காட்சி அளிக்கின்றது. இன்னும் ஒரு காணொலி வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்போர்ஸ் வெளியிட்ட ஒரு காணொலி. குறிப்பாக வந்து வடக்கு மாகாணத்தில் ஒரு கூரையின் மேலிருந்து ஒருவர் வந்து உயிரோடு காப்பாற்றப்படுகின்றார். நாலாபுறமும் வெள்ளம் சூழ்ந்து விட்ட அந்த சூழ்நிலையில அவருக்கு எங்கே போவது, எப்படி போவது என்பது தெரியாத விழிப்புதுங்கி இருந்த சந்தர்ப்பத்தில் வந்து இராணுவ அதே நேரத்தில் வந்து விமானப்படையினர் ஹெலிகாப்டர் மூலமாக சென்று மிகவும் உயிராபத்து மிக்க அந்த நேரத்தில் வந்து அவரை உயிருடன் மீட்டு வந்திருக்கிறார்கள். அந்த நபர் மீண்டு வந்ததுக்கு பிறகு கோர பசியோடு இருந்திருக்கின்றார். எனவே அந்த கோர பசிக்கு உடனடியாக அவருக்கு உணவளித்து அவருக்கு தைரியம் ஊட்டி அந்த இடத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்டு பாதுகாப்பான இடத்திலே இப்பொழுது அந்த விவசாயி தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எந்த அளவுக்கு மனம் பதபதைத்த ஒரு மனதோடு, பயந்த ஒரு உள்ளத்தோடு அவர் காணப்படுகிறார் என்பதாக. எனவே இப்படியான பல காட்சிகள், பல விடயங்கள் இலங்கை முழுவதும் இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கின்றன. மிகவும் பசியில் இப்பொழுது அவர் பிஸ்கட் சாப்பிட்டு அவரை வந்து தேற்றுகின்றார்கள், ஆற்றுகின்றார்கள். சரி, இது கொழும்புக்கு அண்மையில் இருக்கக்கூடிய கடுவலை பிரதேசம். கடுவலை பிரதேசமும் இப்பொழுது வெள்ளத்தில் வந்து மூழ்கி இருக்கின்றது. களனி ஆறு பெருக்கெடுத்தது நிமித்தமாக குறிப்பாக கடுவலை நகரம் இப்பொழுது பஸ் ரோடு, அதே நேரத்தில் வந்து அந்த மிகப்பெரிய சந்தி காணப்படுகின்றது கடுவலையில். அந்த சந்தியும் முற்று முழுதாக மூடியிருக்கின்றது வெள்ளத்தினால். எனவே தொடர்ச்சியாக களனி ஆறு பெருக்கெடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்படியா தொடர்ச்சியாக பெருக்கெடுக்கும் பட்சத்தில் களனி ஆற்றினுடைய வெள்ளம் ஏனைய பிரதேசங்களுக்கும் கொழும்பு மற்றும் கொழும்பினுடைய ஏனைய நகரங்களுக்கும் செல்வதற்கான அதிகமான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே இன்றைய தினம் மதிய வேளையில் பதிவு செய்யப்பட்ட இந்த காட்சியானது கடுவலை நகரத்துடைய ஒட்டுமொத்த நகரத்தையும் இப்பொழுது வெள்ளம் சூழ்ந்திருக்க காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே கடுவலையால் பயணம் செய்யக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு அங்கு சென்று வருவது சிறப்பானதாக இருக்கும் அந்த பாதையிலே பயணிப்பவர்கள். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது நுவரெலியா சிறுவர் பூங்கா. எனவே சிறுவர் பூங்கா, அதே நேரத்தில் வந்து நுவரெலியாவுடைய மரக்கறி நிலங்கள், விவசாய நிலங்கள் அதிகமாக பாதிப்படைந்துள்ளன. எனவே நீங்கள் பார்க்கலாம், சிறுவர் பூங்காவினுடைய எங்கு பார்த்தாலும் அதிகமான வெள்ளம், அப்படியே நீர் வந்து தேங்கி போய் நிற்கிறது. எப்பொழுது என்று இந்த நீர் வற்றும் என்பதாக வந்து தெரியாது. ஆனாலும் தொடர்ச்சியாக நுவரெலியா நகர், நுவரெலியாவை அன்றிய பிரதேசம், நானுஓயா, தலவக்கலை, ஹட்டன், அதே நேரத்தில் வந்து கண்டி, நாவலப்பட்டி போன்ற பிரதேசங்களும் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. எனவே ஒவ்வொரு இடங்களிலும் அதிகமான வெள்ளம் நீர் வந்து வரத்து வந்து அதிகரித்திருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது நுவரெலியாவினுடைய சிறுவர் பூங்கா மற்றும் பெரியவர்கள் சென்று அமர்ந்து விட்டு வரக்கூடிய அந்த பகுதிகளை தான் நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து இலங்கையில் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. 200 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பெய்து கொண்டிருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி இன்றைய தினம், 28ஆம் தேதி, 29ஆம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த 2 நாட்களுக்கு மழை தொடரும் என்பதாகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த 27ஆம் தேதி இரவிலிருந்து அடுத்து வரக்கூடிய 12 மணித்தியாலங்கள் மிகவும் மோசமானதாக இருக்கும் என்பதாக வந்து வானிலை அறிக்கை வந்து குறிப்பிடுகின்றது. எனவே இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஃபெங்கால் புயலானது கிழக்கு கரையோரத்தினுடைய அப்படியே தாக்கி இப்பொழுது சென்னையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. சென்னையின் பல இடங்களிலும் இப்பொழுது காற்று, மழை மற்றும் வெள்ளத்திற்கான அதிகமான அனர்த்தங்கள் இடம்பெற்று வருவதாக பேசப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பல மணித்தியாலங்கள் சென்னைக்கும் அதிகமான பாதிப்பினை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே தயவுசெய்து சென்னையில் இருக்கக்கூடியவர்களும் தங்களுடைய உடைமைகளை, உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் காணப்படுகிறார்கள். எனவேதான் இந்த ஃபெங்கல் புயலுடைய தாக்கம் இலங்கையை விட்டு நாளை மறுதினத்துக்கு, அதாவது 29ஆம் தேதிக்கு பிறகுதான் விலகிச் செல்லும் என்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. அதற்கு நாளை தினம் இன்னும் அதிகமான பாதிப்புகள் இருக்கும் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளானது நுவரெலியாவுடைய விவசாய நிலங்கள் அதிகமாக பாதிப்படைந்திருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் விவசாய நிலங்கள் மீது அதிகமான வெள்ள நீர் வந்து தேங்கி காணப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலை நிமித்தம் அடுத்து வரக்கூடிய சில மாதங்களுக்கு, சில வாரங்களுக்கு தொடர்ச்சியாக கட்டுக்கடங்காத வகையில் மரக்கறிகளுடைய விலை அதிகரிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே இதுதான் இலங்கையிலே இன்றைய தினம் அதிகமாக பார்க்கப்பட்ட, பேசப்பட்ட, பகிரப்பட்ட, அதே நேரத்தில் மனதை பதபதைக்கும் காட்சிகளாக காணப்படுகின்றன. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.